சமைக்க சுவைக்க சீசன் 2 செப்டம்பர் 7 முதல் ஞாயிறு தோறும் பகல் 12 மணிக்கு நமது கலைஞர் தொலைக்காட்சியில்.
நாம பிளான் பண்ண விஷயம் எப்படி துர்காவுக்கு தோணிருக்க முடியும்?
மாமா,
காவேரி சொல்ற மாதிரி துர்காவுக்கு ஏதோ ஸ்பெஷல் பவர் இருக்கு போல இருக்குண்ணே.
மாமா.
வீணா, அப்படின்னா இல்லைன்னு சொல்ல போறியா? நாம பிளான் பண்ற ஒவ்வொரு விஷயமும் எப்படி அவளுக்கு தோண முடியும் சொல்லு பார்க்கலாம்.
அண்ணே, ஹாஸ்பிட்டல்ல அண்ணிய கொல்ல யாராவது வருவாங்கன்னு நாமளே யூகம் பண்ணதுதான். அதனால தான் நந்தினி மேடம் அண்ணி பாதுகாப்புக்கு 2 போலீஸை நிறுத்திட்டு போயிருக்காங்க. துர்காவுக்கு அண்ணி பக்கத்துல இருக்கணும், அதுக்கு ஏதோ ஒரு காரணம் சொல்லிட்டு போயிருக்கா, அவ்வளவுதான்.
அசோக், அப்படின்னு சொல்ல முடியாதுடா. வீட்ல இருந்து அண்ணி போறப்போ ஆக்சிடென்ட் ஆகும்னு அவங்கள போக விடாம தடுத்திருக்கா. ஆனா அண்ணி அதை மீறி போனதுனாலதான் ஆக்சிடென்ட் நடந்திருக்கு. இன்னைக்கு அதே மாதிரி இப்ப ஏதாவது நடந்துருமோன்னு அவ பயப்படுறாடா. இங்க பாரு, துர்கா பயப்படுறானா நாம அதை குறை சொல்ல முடியாது அசோக். எதுவும் நடக்கலன்னா பிரச்சனை இல்ல, ஆனா துர்கா பயந்த மாதிரி எதுவும் நடந்துருச்சுன்னா?
நீங்க சொன்னது கரெக்டு தான். துர்கா சொன்னதை நம்ம அலட்சியமா எடுத்துக்க கூடாது.
அதனாலதான் நாம ஹாஸ்பிட்டல் போலான்னு பெரியம்மா கிட்ட சொல்லலான்னு வந்தேன். நீ என்னடானா திடீர்னு இங்க நிக்கிற. சரி, நீ இவங்களுக்கு துணையாரு, நான் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வரேன்.
அண்ணே, இவ்வளோ சொன்னதுக்கு அப்புறம் என்னால மட்டும் எப்படி வீட்டுல நிம்மதியா இருக்க முடியும்? பெரியமாக்கு துணையா அம்மா இருக்காங்கல்ல, நானும் வரேன், ஹாஸ்பிட்டல் போலாம்.
அசோக், சத்யாவுக்கு துணையா அர்ஜுன்ல இருந்து உங்க பெரியப்பா வரைக்கும் எல்லாரும் அங்கதானே இருக்காங்க. இப்போ துர்காவும் போயிருக்கா, நீங்க வேற எதுக்கு போகணும்? அத்தனை பேரை மீறி சத்யாவுக்கு என்ன ஆயிட போகுது? நீ வீட்ல தூங்கி ரெஸ்ட் எடு, காலையில போலாம்.
இல்ல பெரியமா, ஏதாவது நடந்துடுமோன்னு பயம் வந்த பின்னாடி வீட்ல நிம்மதியா இருக்க முடியாது, தூக்கமும் வராது. நாங்களும் அங்க போயிட்டா ஏதாவது பிரச்சனை வந்தா எல்லாரும் சேர்ந்து சமாளிச்சிடலாம் இல்லையா? அதனால நாங்க கிளம்புறோம், நீங்க சேஃபா இருங்க.
அம்மா, பெரியம்மா கூடவே நீங்க இந்த ரூம்லயே தங்கிக்கோங்க, நாங்க 2 பேரும் போயிட்டு வரோம். அசோக், வா போலாம்.
போயிட்டு வரோம்.
அசோக்,
ஐயோ.